கடவுள் நீதியுள்ளவர். ஆனால் அவர் இரக்கத்திற்கும் மன்னிப்புக்கும் அளவே இல்லை. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்ட அந்த உவமை அதை தான் சொல்கிறது. அவரைப் போல நாமும் இருக்க வேண்டும். அந்த உவமையில் வருகிற தந்தை கடவுளுக்கு ஒப்பானவர். மனம் திரும்பி வருகின்ற பாவிகளை அன்போடு அரவணைத்துக் கொள்கிறார். கேள்வி கேட்கவில்லை, ஏன் செய்தாய் என்று அடிக்கவில்லை, இப்படி செய்து விட்டாயே என்று புலம்பவில்லை. அன்பும் மன்னிப்பும் விருந்தாக மகிழ்வாக வெளிப்படுகிறது. ஆனால் அந்த தந்தையினுடைய மனநிலை மூத்த மகனுக்கு இல்லை. அங்கே நீதி நியாயப்படி நடக்க வேண்டும் என்று விரும்புகின்றார். பல நேரங்களிலே நாம் நல்லவர்களாக இருக்கிற பொழுது அந்த மூத்த மகனாக மாறிவிட வாய்ப்பு உண்டு. நம்மை நாம் ஆய்வு செய்து பார்த்துக்கொள்வோம். நீதி, நேர்மை, உண்மை சரிக்கு சமமாக இருப்பதெல்லாம் நல்லதுதான். ஆனால் இரக்கம், மன்னிப்பு என்று வருகிற பொழுது அது இதை தாண்டியது. தந்தையினுடைய மனநிலையை போன்றது. நம்மை நாம் ஆய்வு செய்து பார்த்து கொண்டு மன்னிப்போம். யாரிடமாவது மன்னிப்பு கேட்க வேண்டுமென்றால் அந்த இளைய மகனைப் போல வந்து சரணடைவோம். கடவுளிடம் சரணடைவோம். யாருக்கு எதிராவது நாம் ஏதாவது செய்திருந்தால் அவர்களிடம் போய் தாழ்ச்சியோடு மன்னிப்பும் கேட்போம். தந்தையினுடைய மனநிலை மனிதர்களுக்கு எப்பொழுதும் உண்டு, வரும். கடவுள் உதவி செய்வார். மன்னிப்பு ஒரு மகிழ்ச்சி, மன்னிப்பு ஒரு நிறைவு. அங்கேதான் கிறிஸ்துவனுடைய முழுமையான அன்பு வெளிப்படுகிறது. இறைவன் என்றென்றும் வாழ்த்தப் பெறுவாராக.